திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஆர் கே ஆர் கிரிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிராமிய பொங்கல் விழா வெகு சிறப்பாக உடுமலை ஆர் கே ஆர் கல்வி நிறுவனங்களின் தலைவர் உயர்திரு ஆர் கே ஆர் ராமசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் செயலாளர்கள் ஆர் கே கார்த்திக்குமார் சிறப்புரையாற்றி நிகழ்வை துவக்கி வைத்தார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக உறுப்பினர் திருமதி சரஸ்வதி கண்ணையன், திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவரும் K M network private limited நிறுவனமான கே எம் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். உழவர்களின் சிறப்பையும் உழவுக்கு உதவும் மாடுகளின் மகத்துவத்தையும் மாணவர்களுக்கு உணர்த்தும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழர்களின் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விதமாக சக்தி கலைக்குழு ஆசிரியர் வலச பாளையம் மகாலிங்கம் அவர்களது தலைமையிலான கும்மியாட்டம், பறையாட்டம், தேவராட்டம், காவடியாட்டம், புலியாட்டம், உரிமையாட்டம், கோல்கால் ஆட்டம், சிலம்பாட்டம் போன்றவை மற்றும் கயிறு இழுத்தல், சாக்கு ஓட்டம் போன்ற விளையாட்டுகளுடன் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என மூன்று விழாக்கள் நடைபெற்றன. சூரியனுக்கு ஏழு சப்த கன்னிகைகளுக்கும் பழகிட்டு மக்களின் வாழ்க்கை செழிக்கும் வகையில் வழிபாடு நடைபெற்றது. விழாவின் இறுதியில் பள்ளி முதல்வர் திருமதி பாலா நன்றியுரை கூறி விழா நிறைவுற்றது. பொங்கல் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த ஆசிரியர் பெருமக்களையும் விழாவினை சிறப்பு செய்த மாணவர்களையும் உடுமலை ஆர் கே ஆர் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ஆர் கே ராமசாமி, செயலர் ஆர் கே ஆர் கார்த்திக்குமார் மற்றும் பள்ளி முதல்வர் மாலா ஆகியோர் பாராட்டி பொங்கல் தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.